வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடத்த வேண்டும் என்ற உத்தரவின் பேரில் இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பேருந்து நிலையத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் நெமிலி பேரூராட்சியின் பெருந்தலைவர் திரு வடிவேல் அவர்கள், தலைமை கழக பேச்சாளர் சேர்க்காடு கென்னடி அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan கலந்து கொண்டு 4 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட சாதனைகளை எல்லாம் பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்லி இந்த கூட்டத்தை சிறப்பித்தார்கள். இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தை சிறப்பித்தார்கள்.